இதை போட்டாச்சு, இதை போட்டாச்சு, இதை போட்டாச்சு, இதெல்லாம் செஞ்சாச்சு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கல கணக்கு சரியாக வருமா? அரசாங்கத்துக்கு மட்டும் மகன் Budget போடு, எங்களுக்கும் மேலும். மகன், மகன். ஆகாயத்துல பறக்கு. ஏ பாப்பா, வாய் வாய், வந்து இரிய, இவத்தில் இரிய, வந்து இரிய. எந்த பலாய செல்லு செல்லுங்களே.
வார மாசத்தேட பட்ஜெட்டை போட்டிக்குது, நல்ல மாடு சொல்லி பார்த்து செல்லு.
பட்ஜெட்டா? Budget?
Budget தெரியவாடா? Budget, வரவு செலவு திட்டம், அயவைய அதை போட்டி.
அது எதுக்கு Budget போட்டு இவ்வளோ காலமா அப்படி ஒன்று போட இல்லை, Budget போட்டு கொண்டு செலவழிக்க போகிறேன்.
முந்தி போடல தான், இப்ப போட்டிக்குது. அரசாங்கத்துக்கு போடேல் மாட்டா, எங்களுக்கு ஏடா போடேலாத. அடுத்தது நானும் இந்த வீட்டுல ஒரு அரசாங்கம் ஒன்று நடத்திக்கொண்டு போற மாதிரி தான். ஒன்று ஒன்று நாலஞ்சு பேரையும் வச்சு ரன் பண்ணிக்கொண்டு போறேன்னு சொல்லு, லேசிப்பட்ட விஷயமா? அதுக்கு வரவு செலவு திட்டம் ஒன்று போடணும். இதுக்கு போற போடு எல்லா மாசமும் போட்டிக்கு.
சரி, நான் மட்டும் கூப்பிட்டு சரி வாரா? உம்மாவே வர செல்லுங்க. உம்மா தான் நிற்கணும். Budget போட உங்களோட பட்ஜெட்டை பார்க்கறதுக்கு உம்மா தான் நிற்கணும். உம்மா வர செல்லுங்க.
உம்மா கூப்பிட்டு சரி வரல்லேடா, உம்மா எதிர்கட்சி மாதிரி. நான் செல்றது எல்லாமே மறு சைடுக்கு தான் நிற்பா. எதிர்கட்சியில் எப்படி செல்லு செல்லுது மறு சைடில் நிற்க, அது மாதிரி தான் உம்மா வந்து எதிர்கட்சி மாதிரி மறு சைடுக்கு நிற்பா.
எதிர்கட்சியா? சரி, அப்போ தாத்தா சரி வர சொல்லுங்களேன்.
அப்போ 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 உன்ன தாத்தா என்ன மகள் எனக்கு தெரியும். அவ வந்து அரசாங்கத்துக்கு ஊழியர், அரச ஊழியர் மாதிரி எல்லாத்தையுமே எங்களோட ஃபைட் பண்ணி பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணி பண்ணி கூட்ட வேண்டியதெல்லாம் கூட்டிக் கொள்வா, சத்தம் இல்லாம. வேலை ஒன்றும் அங்கே நடக்கல, கூட்ட வேண்டியதெல்லாம் கூட்டிக் கொள்வாங்க, சண்டை பிடிச்சி பிடிச்சி. அது சுற்றி தாத்தா வராது. தாத்தா வந்து அரசு ஊழியர் மாதிரி, அரசாங்கத்துக்கு ஜொப் செய்தாங்க. அது மாதிரி தான் உன்னோட தாத்தா. அது சுற்றி அவாத்த இல்லை, நீ கேளு.
இப்போ உண்மை எதிர்கட்சி, தாத்தா வந்து அரசு ஊழியர்கள். அப்போ நான் யாரு?
நீ பொதுமக்கள் மாதிரி.
பொதுமக்களா? அது அப்படி சொல்லு.
நான் சொல்லி எல்லாத்துக்குமே தலையாட்டி ஆட்டி நிற்கவதே. நீ எதை செஞ்சாலும் ஓகே, நீ பாவண்டா, நீ கேளு, நீ தான் சரியா கேட்கணும் இதை.
இப்போ உமக்கு யார் எதிர்கட்சின்னு?
பெஸ்ட்லி இது கேட்டுக்கோ. அப்போ மாதிரி சொல்லு, உமக்கு எதிர்கட்சின்னு சொன்ன வந்து நான் செல்ல செல்லத்துக்கு எல்லாம் அட்டாக் பண்ணி பண்ணி நிற்க, ஒன்றுமே சரின்னு சொல்றல. நான் செல்ல எந்தியோ அதில் மறு சைடு தான் நிற்க, அதுதான் எதிர்கட்சின்னு சொன்ன, கேட்டுக்கோ.
அப்போ தாத்தாக்கு அரச ஊழியர்கள்?
தாத்தக்கு வந்து அரச ஊழியர்னு சொல்லி அவ வந்து எங்களோட ஃபைட் பண்ணி பண்ணி எல்லாத்தையுமே இந்த ஸ்ட்ரைக் பண்ணி பண்ணி இன்னும் இன்னும் கூட்டி கேட்டு கேட்டே ஈப்பா. அது சொல்லி தான் அவ அரச ஊழியர். நீ பொதுமக்கள்.
பொதுமக்கள் நான் ஏன் எனக்கு பொதுமக்கள்?
நீ நாங்கள் செல்லுறதில்ல தலையாட்டி ஆட்டி ஈக்கிய, நான் செல்லுறதுக்கெல்லாம் தலையாட்டி ஆட்டி ஈக்கிய, நல்லபடிய நீ பொதுமக்கள்.
அப்போ நீங்க யார்?
நான் வந்து அரசாங்கம், ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சின்னு சொல்லி நான் தான் இந்த வீட்டை உணவலை, இந்த தங்கச்ச தாத்தவ உம்மவ இந்த வீட்டு லைட் பில் கரண்ட் பில் எல்லாம் கட்டி ஜொப்பு பே பண்ணி எல்லாம் செஞ்சு இந்த வீட்டை ரன் பண்ணி நான் தான். ஒரு அரசாங்கம் வந்து செய்த மாதிரி தான் நான் வந்து ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சியா நின்னு வச்சுக்கோ.
ஆளுங்கட்சியா? சரி, இப்போ பட்ஜெட்டை போட்டா?
இல்லாட்டி இல்லாட்டி அன்சுட்டி வேடா அவ்வளோ கோபிட்ட பட்ஜெட்டை போட்டான்னு சொல்லி கேட்க எல்லாமே சட்டப்படியா போட்டிக்கு. இன்னும் வார மாசத்துக்கு தேவையான எல்லாம் லிஸ்ட் பண்ணி குறைக்க வேண்டியது குறைச்சி கூட்ட வேண்டியதெல்லாம் கூட்டி இந்த மூளை யூஸ் பண்ணி போட்டிக்குது. நீ பார்த்துட்டு செல்லு, நீ பார்த்துட்டு செல்லு. ஆ.
ஒசக்காலே பாலிய புரட்டியே வாப்பா, ஒசக்காலே பாலிய புரட்டியே, ஃபர்ஸ்ட் லைனே பாலிய புரட்டி நீ.
பாலிய புரட்டியா? அதனாண்டா நீ அப்படி சொல்லு, எடுத்த உடனே பாலிய புரட்டியது.
இப்போ வார மாதம் சாப்பாட்டுக்கு சல்லியை குறைச்சி செய்கிறீங்க.
வார மாசம் எந்தேன் வார?
வார மாதம் நோம்பு.
நோம்பு. நோம்புக்கு சாப்பாட்டு சல்லி குறைக்காமடா நீ சாறு கிளம்பி தின்னு. அதுக்கு பிறகு நோம்பு துறக்க காட்டி பச்சை தண்ணியாலும் குடிக்கல நாங்க எல்லாரும். அதுக்கு பிறகு நோம்பு துறக்க கொள்ள தேன் அந்த ரோல்ஸேம் கஞ்சேம் இன்னும் அந்த ஐட்டத்துகளை தின்னு. திண்டாம் பிறகு உம்ம ராவுக்கு தின்னுவோம் இல்லை, தாத்தராவுக்கு திண்டுவோம் இல்லை, நான் இனி மிச்சம் திண்டு படுவோம் இல்லை. பள்ளிக்கு போனா சோட்டிஸ் அது இதை திண்டு பௌத்த நடிச்சு கொள்ளு. நீயும் தராபியா தொலை போடாக்கா அடுத்த நாள் சஹருக்கேடா ரா விடிய விடிய ரோட்ல படிய மாரோட தூக்கம் முழிச்சு கரம் விளையாடி அது இது செஞ்சு கள்ளக்குறும்ப பிச்செல்லாம் செஞ்சுட்டு சஹருக்கேடா வீட்டுக்கு வர சாறு தின்னது ராவு சாப்பாடு உண்டு நீ எங்கே தின்னுங்க. அது சுற்றி தான் இந்த நோம்புக்கு சாப்பாட்டு சல்லியை குறைச்சி விளங்கினா.
சரி, இந்த தண்ணி பில்லுக்கு தர சல்லியை குறைச்சிக்கு.
அடே இனி நோம்புக்கு அங்கலிங்கல போறல்லேடா, மிச்சம் இனி உடுப்புகள் உடுத்து படுவோம் இல்லை. அது சுற்றியும் வாஷிங் மெஷின்ல போட்டுக்கொண்டு உம்மா உடுப்புகளை கழுவி கழுவி இக்கோ மாட்டு சரியா இந்த தண்ணியல் குடிச்சு படுவோம் இல்லை. அடுத்து நோம்பு நாளைக்கு நீ வீட்டுள்ளுக்கு ஃபோன் பார்த்தாக்கன்னா ஏசியே உனக்கு ஜிக்கிர் வச்சுக்கொண்டு இல்லைன்னு சொல்லி அதுக்கு நீ எனக்கு மரசியை போட்டு டொய்லெட் உள்ளுக்கு எடுத்துக்கும் போகிற ஃபோனை கொமட்லேருந்து கொண்டு அவர் கணக்கா ஃபோனை பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு டிப் கொமட்டை ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டு வாரே. தண்ணி பில் கூடியே அதுக்கு அது சுற்றி தான் உங்களோட நன்மையை கருதி இந்த தண்ணிக்கு தார சல்லியை குறைச்சிங்கன்னா.
லைட் பில்லுக்கு கூட்டி, லைட் பில் சல்லியை கூட்டி.
லைட் இதுட சல்லியை கூட்டினா இப்போ நோம்புல கொஞ்சம் நீ படுக்கிற இப்போ சரியான வெயிலே சூடு காலமே ஃபேனுகளை போட்டுக்கொண்டு இந்த படுக்கிற சுற்றி அதுக்கு ஒரு சின்ன சான்ஸ் ஒன்று தான். அந்த கரண்ட் பில்லுக்கு தார சல்லியை கூட்டின வந்து நீங்கள் ஃபேனுகளை போட்டுக்கொண்டு அப்படி இப்படி நில்லு ராவிக்கும் கொஞ்சம் நேர படைப்பாடு கெல்லே. நோம்பு நாளைக்கு எப்படி ஒரு 11 மணி 12 மணி ஆகுமே உம்மா இந்த சாறு காக்கிறதுக்கு அங்கே இந்த பிளண்டர் அது இதில் யூஸ் பண்ணி படுக்குதே. நான் சுற்றி கரண்ட்டுக்கு போகிற சல்லியை கொஞ்சம் கூட்டினேன். எல்லாம் மூளை யோசிச்சு அரசாங்கம் ஒன்று நடத்துற மாதிரி தாண்டா வீட்டில் இந்த வேலை வெட்டியெல்லாம் பார்த்து செய்தது லேசில் அது கரண்ட் பில்லை கூட்டிக்கி அது சுட்டிமா.
சரி, நான் இப்போ இது உம்மா காட்டிட்டு வரேனா?
காட்டிட்டு வாவே, காட்டிட்டு வாவே. எந்த செல்லியன்னு சொல்லி வந்து செல்ல எனக்கிட்ட எப்படி மினி பரபரையை தான் போடி நீ அவ எங்கேண்டா நாங்கள் இதாக்க இதுல விருப்பமாகும். நாங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி நீ இதுக்கு ஓகே ஆகல் எங்களுக்கு தெரியும். நீ பரபரையை போடும் எதுக்கும் நீ காட்டிட்டு வா. காட்டிட்டு வந்து எந்த சென்னன்னு சொல்லி கட்டாயம் செல்லோணும் எனக்கிட்ட.
உம்மா வாப்பா வார மாசத்துக்கு நோம்பு வார சுட்டி இதை Budget ஒன்று போட்டு செலவுக்கு வரவு செலவு திட்டம்.
பட்ஜெட்டா?
ஓ, இதா அரசாங்கத்தில் போட்டே அதை காப்பி பண்ணி இவரும் போடுவார்.
அவருக்கு வேலைன்னு எல்லாம் கொப்பி பண்ணி பண்ணி இக்கியதே.
இந்தாங்க பாருங்களேன்.
பாட்டுக்கு தண்ணி காலும் இந்த கணக்கை கூட்டி இல்லை, ஈச்சப்பழத்துக்கு சரி போட்டு இல்லை.
ஓ, ஈச்சப்பழம் பள்ளியால் கிடைக்காமே அதை சொல்லி தாரோம் இல்லையா?
கொண்டு போய் அவருக்கே கொடு. அவரோட பட்ஜெட்டை நாங்கள் கணக்கெடுக்கியல்ல, அவரும் அவரோட Budget.
தாத்தா, இந்த வாப்பா வரவு செலவு திட்டம் போட்டிக்கு வார மாதத்துக்கு உங்களுக்கு இதை பார்த்துட்டு என் சொல்லி செல்ல செல்லும் உங்களுக்கு நீங்கள் பார்த்து டக்குன்னு செல்லுங்க, லேட் ஆகுது.
ஆஹா, நாங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு தான் நின்றேன். நாங்கண்டா ஒசக்காலே விருப்பம்.
ஆ அப்படியா? எல்லாம் கேட்டு கூட தான் நின்றீங்கண்ணா. அரச ஊழியரே எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் நிற்பீங்க.
எந்தியா எந்தியா செல்ற எதிர்கட்சி எந்தியா செல்லு, அந்த பொம்பளை எந்தியா செல்ற.
பரையா பர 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 பரையா பர பர பட்ஜெட்டை பாரு உங்களோட.
நான் சென்னேடா, நான் சென்னேடா, வர வரே போடு போட சொல்லி. அவன் எங்கடா நாங்க போடுற பட்ஜெட்டுக்கு விருப்பமாகுடாங்க, ஆளுங்கட்சி மாதிரி ஆகலேடா. நாங்க சென்ன எதிர்கட்சியாங்க, அவங்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி. <laughs> எங்களுக்கு தெரியும்டா, எங்களுக்கு தெரியும். உண்மை எந்த சென்னன்னு சொல்லு.
முழுக்க முழுக்க உங்களை பற்றி மட்டுமே நினைச்சு போட்ட Budget உண்டான். நீங்கள் வார மாசத்தை போட்டிக்கு Budget அவங்கள பற்றி நினைச்சே இல்லையா? உங்களோட வாசை பார்த்து கொடுத்து உங்களோட செலவை குறைக்கிறதுக்கு நீங்கள் அந்த வார மாதத்தை ரன் பண்ணிக்கணும் போடுறதுக்கு போட்ட Budget உண்டாம். இது அவங்க இந்த பட்ஜெட்டில் அவங்க கணக்கெடுக்க இல்லையா? இந்த Budget அவங்களுக்கு வேலை இல்லையா? உண்மை இல்லையா?
அவங்களுக்கு வேலை இல்லாததுக்கு வேலை இல்லையடா. இந்த வீட்டை ரன் பண்ணு நானு. நாங்க போடுறது தான்டா ரூல்ஸ், ஆளுங்கட்சி போடுறது தான்டா ரூல்ஸ். அவங்க வேலை இல்லைன்னு சொன்னதுக்கு வேலை இல்லை, அவங்களோட கையில் ஒரு பவரும் இல்லை. அவங்க சும்மா லைன்ல நிற்க தான் நீக்கி, நாங்க தான் ரன் பண்ணுங்க.
தாத்தா வந்து சொன்னா கொஞ்சம் சிரிச்சா, அவட எத்தியோ செலவு ஒன்று கூட்டின்னு சொல்லி தாத்தா தான் சிரிச்சா. அரச ஊழியரே தாத்தா, அரச ஊழியருக்குன்னா சந்தோஷமே போட்ட Budget.
எனக்கு சிரிப்பா இருக்குது, அவங்க தேவையான ஐட்டம் எல்லாம் நாங்க கூட்டி இருக்குது. அரச ஊழியருக்கு சந்தோஷம் இந்த Budget எங்களுக்கு தெரியும். சரி, எல்லாத்தையும் நீ எந்த நினைக்கிறது இல்லை, நீ எந்த நினைக்கிறது இல்லை.
நாங்கள் எல்லாத்துக்குமே தலையாட்டியே வைப்போம் நாங்கள். நீங்கள் சொல்லி எல்லாத்துக்குமே தலையாட்டியே பொதுமக்களே தான் நாங்கள். ம்.
சரி சரி, இப்போ இந்த வார மாதம் நோம்புக்கு இந்த பட்ஜெட்டை செஞ்சு பார்ப்போம். சக்ஸஸ் ஆயினா திகட்டமா பட்ஜெட்டா, திகட்டமா மாதம் மாதம் Budget சக்ஸஸ் ஆயினா.
சரி சரி, அப்போ நான் பொதுமக்கள், உம்மா எதிர்கட்சி, தாத்தா அரச ஊழியர்கள், நீங்கள் ஆளுங்கட்சி. ம், சரியா.
நிச்சயமா நான் பட்ஜெட்டை மகன் கையில் அனுப்பினாக்க நீங்கள் சும்மா எனக்கு நோண்டி போட்டு போட்டு அனுப்பிக்கி. ஆ, வெக்கமில்லையா உங்களுக்கு? மகனுக்கிட்ட நான் நோண்டியாக்குது.
நீங்க எங்களை பத்தி நினைச்சா பட்ஜெட்டை
வாய் போட்டு.
ஐயோ, மனுஷரா.
வாப்பா, நேத்து ராவு நான் கண்டு.
தேண்டா கண்டனி?
ஆளுங்கட்சி எதிர்கட்சியிட கன்னத்துக்கு அடிச்சே. அரசாங்க ஊழியர்டா நல்லா தூக்கம். ஆனா இந்த பொதுமக்கள் கண் முழிச்சி.
கண்டானி, வெளியே செல்லிடாதே. நான் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணி பண்ணி திரியுத பொம்பளையில மதிக்கோணும், பொண்டாட்டி மாதிரி கையை தூக்கப்படாதேன்னு சொல்லி சொல்லி உபதேசம் பண்ணுறேன். கடைசியில் நான் பொண்டாட்டி அடிச்சேன்னு சொல்லி வெளியேக்கு தெரிஞ்சாக்கடா, மாரகேசா ஊருக்கு உபதேசம் உனக்கு இல்லடா டா டே சுபேரன்னு சொல்லி குழப்புவானு. சரியா?
இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, D D D.